எல்லா கர்மாவுக்கும் அதுக்கான அட்வான்டேஜ்னு இருக்குது, அதுக்கான டிஸ்அட்வான்டேஜ்னு இருக்குது. ஓகேங்களா? நம்ம வந்து ரெண்டையும் பார்க்கணும்ல. இப்போ நம்ம சந்திரன் கர்மாவுக்கு என்ன சொன்னோம்? ம மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆகிறது, சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்படுறதுக்கு டிஸ்அட்வான்டேஜ், சைக்காலஜிக்கல் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறது அட்வான்டேஜ்னு சொன்னோம். அதே மாதிரி ஒவ்வொரு கர்மாவுக்கும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து சூரியன் கர்மா எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். சூரியன் கர்மாவை கொண்ட நட்சத்திரங்கள் நான்கு நட்சத்திரங்கள். என்ன நட்சத்திரம்? அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. ஓகேங்களா? அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி நான்கு நட்சத்திரங்கள். இந்த சூரியன் கர்மானுடைய பெஸ்ட்டு, ரெண்டாவது ஒஸ்ட்டு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவன்றது சூரியனுடைய துறை, அதை விட்டுருவோம். அது இல்லாமல் சூரியனுக்கான இன்னொரு ரொம்ப முக்கியமான துறைன்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா, அது பேர் நிர்வாகம். ஓகேங்களா? நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்கள்ல, அதாவது வழி நடத்தி கொண்டு போகிறது, ரூல் பண்ணுறதுன்னு சொல்லலாம், அல்லது வழி நடத்தி கொண்டு போகிறதுன்னு சொல்லலாம். இதில் என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இல்லை ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இல்லை பூரட்டாதி நட்சத்திரத்துலையோ அனுஷ நட்சத்திரத்துலையோ பிறந்தவங்க, அவங்க வாழ்க்கையில் ஒன்று இரண்டு தடவையாவது ஒரு சூழலை அவங்க எதிர்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது என்ன சூழல் தெரியுங்களா? நிர்வாகம் பண்ணக்கூடிய சூழல். ஒன்று, அவங்களுடைய தொழில் மூலியமாக ஏதாச்சும் நிர்வாக சுமையை அவங்க ஏற்கணும். ஓகேங்களா? நிர்வாகம் ஏன் நான் சுமைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, அது அதில் சுகமும் இருக்குது, இல்லை சுமையும் இருக்குது. நிர்வாகம்னா என்ன? தான் உழைக்க வேண்டியது கிடையாது. ஓகேங்களா? மற்றவங்ககிட்ட வேலையை சொன்னால் போதும், இது சுகம். ஆனால் அதில் சுமைன்னு ஒன்று இருக்குது. என்ன சுமைன்னு தெரியுங்களா? உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையை நீங்கள் கரெக்டாக முடிச்சிருவீங்க. நீங்கள் நல்லவர்னு வச்சுங்க. நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு அப்பா என்கிட்ட வேலையை கொடுத்தாங்க, நான் போகிறேன், என்னுடைய டாஸ்க்கை இன்றைக்கி எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் முடிச்சிட்டேன், ஓகே. ஆனால் உங்ககிட்ட ஒரு வேலையை கொடுக்குறாங்க, ஆக்சுவலாக அது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இல்லை, அது மற்றவங்க செய்ய வேண்டிய வேலை. மற்றவங்க அந்த வேலையை ஒழுங்காக செய்கிறாங்களான்னு பார்த்து வேலை செய்யலைன்னா ஒழுங்காக அவங்கள அதட்டி மிரட்டி உருட்டி வேலை வாங்குறது நீங்கள் வாங்கணும். ஓகேங்களா? இப்போ அந்த பொறுப்பை உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னா வெளியில் பார்க்காத ஒரு கம்பீரமான பதவி மாதிரி தெரியும். ஆனால் அது எவ்வளோ டென்ஷனான பதவி தெரியுங்களா? ஏன்னா நேரடியாக நம்ம ஒரு நம்ம ஒரு வேலையை செய்யணும்னா நம்ம நம்ம பாட்டுக்கு போவோம், நம்ம இறங்கி இந்த வேலையை செஞ்சு விட்டுருவோம். ஆனால் இது என்னென்னா அடுத்தவங்க பண்ணுற தப்புக்கு நம்ம பலியாடாகிற மாதிரியான ஒரு சூழலை வந்து உருவாக்கிடும். நிர்வாக பொறுப்புலேயே ரொம்ப சுமை, ரொம்ப டார்ச்சர் இதுதான். மற்றவங்க பண்ணுற தப்புக்கெல்லாம் உட்காந்து நம்ம பதில் சொல்லணும். நமக்கு கீழே வேலை செய்கிறவங்க என்ன தப்பாக இருந்தாலும் அவங்க சட்டை யாரும் பிடிக்க மாட்டாங்க, அவங்கள யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம சட்டையை தான் பிடிப்பாங்க. ஸோ அதில் ஏற்படுற ஒரு டென் ஒரு டெம்டேஷனும் ஒரு ப்ரெஷரும் இருக்குது பாருங்கள். அதாவது ஒரு பக்கம் இங்கே வேலை முடியாது, ஒரு பக்கம் நமக்கு முதலாளி ஒருத்தர் இருப்பார், முடிஞ்சா முடிஞ்சா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். நம்ம என்ன பண்ணுவோம்னா, நான் உடனே நான் அந்த டென்ஷன் என்ன பண்ணுவோம், யோ முடிச்சிங்களா ஐயா முடிச்சிங்களா, நம்ம இவங்கள கேட்டுட்டு இருப்போம். இந்த இப்போ முடிஞ்சிருச்சு சார், இந்த அப்போ முடிஞ்சிருச்சு சார் இருப்பாங்க. இப்போ இந்த ரெண்டு பேத்துக்கு நடுவில் மாட்டிகிட்டு இருப்பாங்க பாருங்க. அந்த இடைப்பட்டு ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆள், அவங்களுடைய தலை தான் எல்லாத்துலேயும் உ உருளும். அது நீங்கள் ஹெச்ஆராக இருக்கலாம் அல்லது டிஎல்லாக இருக்கலாம், அந்த பதவியில் இருக்கக்கூடிய ஆட்கள். ஓகேங்களா?
இப்போது இதில் ஒருத்தருக்கு சூரியன் கர்மா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சூரியன் கர்மாவை கொண்டவங்க ஒருவேளை தெரியாதனமாக அந்த நிர்வாகம் சம்மந்தப்பட்ட துறைக்குள்ளே போய் போயிட்டாங்க, இல்லை நிர்வாகத்தை அவங்க கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரம் சாபம் அது ரெண்டுமே அந்த நிர்வாகம் தான். ரெண்டுமே அந்த நிர்வாகம் தான். அவங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கிறதும் அந்த நிர்வாகத்தின் மூலியமாக தான். அவங்க வாழ்க்கையில் அவங்க சொல்லவே முடியாத மன அழுத்தத்துக்கு ஆளாகிறதும் அந்த நிர்வாகத்தின் மூலியமாக தான். கிட்ட கிட்டத்தட்ட ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு சூழல் அவங்க வந்து எதிர்கொள்வாங்க. ஆனால் இதை அவங்களால தவிர்க்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா இதை அவங்களால வாழ்க்கையில் தவிர்க்கவே முடியாது. ஏன் நான் சொல்கிறேன், இப்போது ஒரு அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருப்பா. அவர் நிர்வாகம் சம்மந்தப்பட்ட ஒரு உத்தியோகத்தில் இல்லை, அல்லது அந்த தொழிலில் இல்லை. அவர் சும்மா அவர் பாட்டுக்கு ஆஃபீஸ் போகிறாரு வராரு, அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு வச்சுங்க. இப்போது அவருடைய குடும்பத்தில் ப்ளஸ் அவருடைய நண்பர் வட்டாரத்தில் அஃபிஷியலாக அன்அஃபிஷியலாக சில நிகழ்வுகள் நடக்கும் இல்லையா? அதாவது ஒரு கல்யாணம் ஃபங்க்ஷனாக இருக்கலாம், அல்லது ஒரு கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனாக இருக்கலாம், அல்லது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அல்லது ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து டூர் போகிற மாதிரி ஒரு நிகழ்வு. யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு ஐடியா சொல்லுவாங்கள்ல, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு இடத்துக்கு போகலாம், போயிட்டு அங்கே போய் ரூம் போட்டு ஸ்டே பண்ணிக்கலாம், ஸ்டே பண்ணிவிட்டு இந்தந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரலாம், இல்லை இந்தந்த சுற்றுலா தலங்களுக்கு சைட்டுக்கு நம்ம வந்து போயிட்டு வரலாம். அந்த மாதிரி விழா ஃபங்க்ஷன் சம்மந்தப்பட்டு இருக்கலாம், அல்லது டூர் சம்மந்தப்பட்டு இருக்கலாம், அல்லது ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட நிகழ்வு சம்மந்தப்பட்டு official function, annual day function, ஏதோ ஒன்று. ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சர் வேலை பார்க்குறாங்க, ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வருது, ஓகேங்களா? இப்போது இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு ஒரு பொறுப்பு ஒன்று ஒன்று இருக்குது பாருங்க. அது இவங்க விரும்புகிறாங்களோ விரும்பலையோ ஆட்டோமேட்டிக்காக இவங்க தலையில் வந்து விழுந்துடும். ஓகேங்களா? ஒன்று இவங்க விரும்பி போய் அதை அக்செப்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா யாராச்சும் பாரு நம்ம டீம்லேயே இவன் தான்ப்பா கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பலியாடு மாட்டும்ல, கரெக்டாக அந்த ஒரு பொறுப்பு, அந்த ஆக்சுவலாக அதுக்கும் அவங்க பார்க்குற வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த பொறுப்பு கரெக்டாக அவங்க தலையில் போய் உட்காந்துரும். ஓகேங்களா? அந்த பொறுப்பை முடிச்சு கொடுக்கறதுக்குள்ளே அவங்க படுற வேதனை இருக்குது பாருங்க, அது அந்த வேதனையை அனுபவிக்கிறவனுக்கு மட்டும்தான் அந்த வேதனை தெரியும். ஆனால் இந்த ஒரு விஷயத்த இந்த சூரியன் கர்மா கொண்ட நபர்கள் இருப்பாங்க பாருங்க, அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதி, அவங்க விரும்புகிறாங்களோ இல்லையோ அவங்ககிட்ட அந்த பொறுப்பு வந்துருதா? இதை அவங்களால தவிர்க்க முடியுமானா அவங்களால தவிர்க்கவே முடியாது. ஓகேங்களா? அவங்க கர்மாவை கழியிறதே அது மூலியமாக தான். சொல்லுவோம்ல, இந்த தண்டனை மூலியமாக உன்னோட இதை வந்து கழிச்சு கழிச்சு விட்டுருன்னு சொல்லுவோம்ல, கழிச்சு விடு கழிச்சு விடுன்னு சொல்லுவோம் இல்லையா? இவங்களுடைய கர்மாவை தீர்த்துக்கிறதே அதன் மூலியமாக தான். ஒன்று மருத்துவத்தின் மருத்துவத்துறை மூலியமாக அவங்க வந்து அவங்களுடைய கர்மாவை தீர்த்துக்கணும். எப்படி? டாக்டராகி அல்லது ஒரு சிறந்த மருத்துவராகி மற்றவங்களுக்கு மருத்துவ உதவி செஞ்சு அவங்களுடைய கர்மாவை தீர்த்துக்கணும். அப்படி இல்லையா, இந்த மாதிரி நிர்வாகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சரியாக நிர்வகித்து யார் பக்கமும் எந்த பிரச்சனையும் வராமல் கரெக்டாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்து அவங்களுடைய கர்மாவை தீர்த்துக்கணும். இந்த மாதிரி பொறுப்பெல்லாம் வந்துச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் தட்டி கழிக்கக்கூடாது. ஓகேங்களா? அப்போது இதை நான் சொல்லும் பொழுதே கமெண்ட் செக்ஷனில் வந்துடுவாங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்க சார், ஆனால் இந்த மாதிரி பொறுப்பெடுத்து நான் ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கேன், அதனால் நான் ரொம்ப வேதனைப்பட்டிருக்கேன்னு கமெண்ட்டில் ஃபுல்லாக வந்து கதறதுக்கு வந்துடுவாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க சார், நீங்கள் படுறதெல்லாம் வேதனை இல்லை, உங்களுடைய கர்மாவை நீங்கள் கழிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அதன் மூலியமாக உங்களுடைய அந்த பிறவி பயனையே நீங்கள் கழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எதுக்காக நீங்கள் பிறந்தீங்களோ அந்த கர்மாவே நீங்கள் கழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அஸ்வினி நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், இந்த நான்கு நட்சத்திரத்தில் பிறந்த லட்சோப லட்ச மக்கள் தயவு செஞ்சு இதை கேட்டுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி நிர்வாகம் சம்மந்தப்பட்ட பொறுப்பு உங்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு அதை மறுக்காதீங்க. அதை மறுக்கவே மறுக்காதீங்க. அன்லெஸ் உங்களால் அதை செய்ய முடியாது, நீ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஒர்க் இருக்குது அதனால் அதை பார்க்க முடியாதுன்ற சூழல் வந்தால் ஒழிய முடிஞ்ச வரைக்கும் அதை மறுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா சூழல் ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடலாம். முடிஞ்ச வரைக்கும் அதை மறுக்காதீங்க, அதை ஏற்றுக்கோங்க. அது உங்களுக்கு ப்ரெஷர் தருமா? கண்டிப்பாக ப்ரெஷராக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் பல்ல கடிச்சுக்கிட்டு அந்த விஷயத்தை நேர்மையாக எந்த அளவுக்கு கச்சிதமாக முடிக்க முடியுமோ முடித்து அந்த சா சொல்லுவாங்களே சாவி கொத்தை கொடுக்க வேண்டிய கையில் ஒப்படைச்சிருங்கன்ட்டு. ஒப்படைக்கிற வரைக்கும் சிந்தாமல் சதறாமல் பார்த்துக்கிறது உங்களுடைய பொறுப்பு. எந்த அளவுக்கு அதை நீங்கள் பார்த்துக்கிறீங்களோ அது உங்களுக்கு பரிகாரம். அந்த அளவுக்கு உங்களுடைய சூரியன் கர்மா, நெகட்டிவாக இருக்கக்கூடிய சூரியன் கர்மா பாசிட்டிவாக மாறும். இப்போ நம்ம வந்து சந்திரனுக்கு சொன்னோம்ல சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங், அதாவது நீங்கள் சைக்காலஜிக்கல் எக்ஸ்பர்ட் ஆகிறதா உங்களுக்கு பரிகாரம்ட்டு. சூரியன்னா எந்த அளவுக்கு நிர்வாக திறமையை நீங்கள் வளர்த்துக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு அந்த நிர்வாக திறமையின் மூலியமாக மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுடைய சூரியன் கர்மானுடைய வீரியம், எதிர்மறை வீரியம் குறைந்து நேர்மறை ஆற்றல் அதிகமாகும்.